வணக்கம் மண்ணின் மைந்தர்களே. இந்த பதிவு பார்த்தீங்கன்னா காலத்தால் நிறைய தத்துவ கோட்பாடுகளும் தத்துவ குறியீடுகள் தான் வந்து வாழ்க்கையை நகர்த்தோன்றதுக்கு நம்மளோட இரையாற்றல்கள் எல்லாமே கையில் ஒவ்வொரு பொருளை வச்சுட்டு இருக்கா மாதிரி இருக்கும். அதாவது படைத்தல், காத்தல், அருளுதல். இந்த காத்தல்ன்ற வந்து கடவுள் என்னன்னா கையில் ஒரு இதை வச்சுட்டு இருப்பாரு. அது வந்து நமக்கு சிம்பாலிக்காக உணர்த்துதல் அப்படின்னுட்டு. சங்கு சக்கரம், அதாவது தற்சார்பு நிலையில ஒருவன் சக்கரம் போல் உழன்று கொண்டிருந்தால் அவனுக்கு அந்த இறுதி கட்டத்திற்கான அந்த சங்கோலி நீட்டிக்கப்படும்ன்றதை தான் சொல்றார் அவர். அதாவது நோயில்லாத வாழ்வை வாழலாம் அப்படின்றது தான் அவர் வந்து குறிப்பிடுறது. அதாவது பார்த்தீங்கன்னா சங்கொலி வந்து ஒரு நல்ல நாதம் அது. அதாவது பிறப்புக்கும் ஊதினாங்க, ஆனால் இப்போ அது தவிர்க்கப்பட்டு விட்டது. அதாவது இறப்புக்கு எதற்காக ஊதுறாங்க அப்படின்னா எல்லோருக்கான விஷயம் சொல்வதற்காகத்தான். உனக்கும் இந்த நிலை, நீ எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், உன்னை நீ உணர்ந்து கொள் என்பது மற்றவர்களுக்கு உணர்த்துவதற்கான ஒரு ஓசைதான் சங்கு ஒலி.